எம்பியாக இருக்கிறது சரியான வேலை. அதுலேயும் முக்கியமாக tamil எம்பியாக இருக்கிறது சரியான கஷ்டமடாப்பா. இப்போ உங்களுக்கு விளங்கணும். இந்த ரெக்கார்டிங் கேட்ட பிறகு லோக்கல் நம்பரில் நான் ஏன் ஆன்சர் பண்ணுறேன்னு சில நேரம் யோசிச்சேன், நான் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஒருத்தனாண்டு. சில நேரம் யோசித்தேன், இது வந்து வேணுமெண்டு அல்படிக்கிறதுக்கு வந்த call. எனிவே கவலையோடையும் சிரிப்போடையும் இதை கேட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்த call இது.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார். நான் தலைமாடு கட்டுக்கார சபையில் நினைக்கிறேன் சார்.
எங்க இருந்து இப்போ கேட்குறீங்க?
கட்டுக்கார சார், அர்ச்சனா எத்தனை வைக்குது?
ஓ, அர்ச்சனா கேட்குறேன். நீங்கள் கட்டுக்கரை இந்த இடம்?
தலைமா கட்டுக்கார முடியுது.
ஆ, தலைமன்னார்ல. ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்க. ஓ.
என்னன்னா சார், இப்ப எனக்கு மன்னார்ல இருந்து பஸ் ஏறினேன் கொழும்புக்கு.
கட்டுக்காரன் குடியிருப்பு.
கொழும்பு இருந்து மன்னார் பஸ் ஏறினேன்.
ஓகே ஓகே
என்ன சார், நான் கண்டக்டர் சார், பஸ்ஸில் உள்ள கண்டக்டருக்கு தெரியாது யார் டிக்கெட் உடச்சுன்னு தெரியாது. டிக்கெட்னு சொல்லி 5000 காசு கொடுத்து மிச்ச காசு புத்தகங்களை தரேன்னு சொன்னாங்க.
ஓகே
அப்ப டிரைவர் சீட்ல வராலும் இங்க அந்த இடது பக்கம் கொண்டு இருந்தது.
ஓகே
அப்புறம் நான் கொடுத்தேன், 5000 காசு கொடுத்தேன். எனக்கு மிச்ச காசு ஆனால் மாத்திரம் இல்லை, அந்த புத்தகங்களையே தரேன்னு சொன்னான்.
ஓகே.
இப்ப புத்தகங்களையே தரேன்னு சொன்ன காசுக்கு இவ்வளவு நேரம் காசு இல்லை. இப்ப கண்டக்டர் தெரியாம இருக்கு, இவ்வளவு நடந்திருக்கும், ஆக்கள் தெரியாம நடந்திருக்கும்.
ஆமாம்.
5000 காசு வாங்கிட்டு நம்ம பந்தயம் கொடுத்து ரத்னம் சார்.
ஓகே
அதுலதான் வந்தேன். அதுல வரது 5000 ரூபாய் காசை வாங்கிட்டு திருப்பி 800 ரூபாய் வாங்கினாங்க.
ஓகே
அது வேற ஒரு ஆளா உங்க பஞ்சாயத்து கடையை பார்த்தா டிரைவர் வேற, கண்டக்டர் வேற இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த டிஎஸ்எல் பஸ் அடிச்சிருந்துச்சு அன்றாங்களுக்கு.
ஓகே
அந்த பஸ் போன பிறகு அந்த பஸ்ல இருந்து இவங்க தான் அடிச்ச ட்ரெயினுக்கு.
ஓகே.
அப்ப அடிச்சிட்டு சார் திருப்பி சொல்றாங்க, வந்து கேட்கறாங்க டிக்கெட். அப்ப நீ அதை கேட்டா நீங்க டிரைவர் ஓடுனாங்க.
ஆ.
அப்ப டிரைவர் கண்டக்டர் நம்ம கேட்கல, மெஷினோட கேட்கும்போது நாங்க கொடுக்கலாம் சார்.
ஆமா.
அப்ப நான் டிக்கெட் நான் மிச்ச கத்துறது டிக்கெட் சார் சொன்னாங்க.
ஓகே.
அப்ப நான் டிக்கெட்டுக்கு காசு கொடுத்துட்டு நான் பஞ்சாபத்தை கடையை பார்த்தா ஒரு ஆள் வந்து டிக்கெட் தாங்க
ஆஹா.
திருப்பி 1400 ரூபாய் வாங்குறாங்க.
ஓகே
அப்ப நான் என்ன எந்திக்கு கேட்கிறேன்
ஓகே
கடைக்கு சார். இப்ப என்ன வாங்கினா 800 ரூபாய் மட்டும் தந்திருக்காங்க.
ஓகே. எந்த வருஷம் அவரு?
ரத்னா டிரைவர் தலைமை ரத்னா டிரைவர் சோனியா ரத்னா டிரைவர் பக்கம் பண்ணிருக்கோம்.
ஒரு
ரத்னா டிரைவர் வேணா மேனேஜர் நம்பர் தரேன்.
ஓகே.
இப்ப சரி எனக்கு 800 ரூபா காசு மட்டும் தந்திருக்காங்க. இப்ப திருப்பி வாங்க 800 ரூபா மட்டும் தந்திருக்காங்க.
ஆஹா.
கண்டக்டருக்கு தெரியாதான் யாருன்னு சொல்லி. அப்ப நீ பஸ் டேர்ன் அடிக்கும் போது தெரியாது சார், 6 3 இருந்து காய்க்கணும் எல்லாரும் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
அப்ப உனக்கு தெரிஞ்ச கண்டக்டர் ஆளு பஸ் எடுத்து அந்த அன்றாட பஸ் எடுத்து 6 மணி அடிக்கணும் உனக்கு தெரியும்.
சரி, அப்போ நீ எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தான் நான் மேனேஜரோட கேட்கிறேன்.
சரி, நம்ம கொழும்புல வந்து கொண்டிருக்கோம் சார்.
ஓகே, வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி போட்டப்போ நீ எனக்கு கொண்டு தான் நான் மேனேஜரோட கேட்கலாம் அப்படின்னு செய்யலாம், செய்யக்கூடாது தானே?
இல்ல சார், நான் இப்ப காய்ச்சி அவர் மேனேஜரோட காய்ச்சேன்.
ஓகே.
மேனேஜர் காய்ச்சி அந்த 800 காசு மட்டும் வாங்கிருந்தாங்க. மிச்சம் 1500 போக 5000, 1500 போகணும், 3500, 3300, 3800 காசு தரணும், 3700 காசு தரணும்.
ஓகே.
ஆயிரம் திருப்பி இந்த கடைசியா வாங்கின 800 காசு மட்டும் மிச்ச காசுல அதுக்கு தந்ததுக்கு பேசி பேசி தராங்க.
ஓகே.
இவங்க பஸ்ல சேர்த்து நான் 3 வருஷமா டிராவல்ஸ் பண்றேன்.
ஓகே.
டிக்கெட் தர மாட்டாங்க.
சரி. அப்போ நீ
இவங்க கண்டிப்பா அந்த ஷார்ட் கட் அடிக்கிறது.
கம்ப்ளைண்ட் எழுதி நீ கடிதமா தான் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
எப்ப சார்?
நீ எப்ப நான் மன்னாருக்கு வா டைம்ல ஞாபகம் வச்சுதான்.
நீங்க எப்ப வருவீங்கன்னு சார், நீங்க நெருப்பு மாதிரி வந்துட்டு போயிருக்கீங்க சார். சார் இல்ல, இந்த மேனேஜர் நம்பர் தராங்க, கழிச்சு பாருங்க சார். மிச்ச காசு வாங்கினாங்க சார், 800 காசு வாங்கி வந்திருக்காங்க.
சரி, நான் வேண்டி தாரேன். நீ அந்த மேனேஜர் நம்பர் போடு எனக்கு.
நான் நம்மளுக்கு அடிக்கணும், இந்த போன்ல பேலன்ஸ் மெசேஜ் போகாது.
சரி, நம்பர் சொல்லு.
என்ன சார் வரேன்.
ஓகே.
077.
சரி.
29.
29.
59.
59.
59 629.
629. சரி, நான் மேனேஜருக்கு உனக்கு திருப்பி அடிக்கிறேன், போடு.
ஓ, சொல்லு. இப்ப மட்டும் ஆ சரி வாங்கிட்டு.
மேனேஜருக்கு அடிக்கிறேன்ட்டு திருப்பி அந்த நம்பருக்கு அடிச்சு பார்த்தா அந்த நம்பர் வேலையே இல்லை. சரி, திருப்பி அதே பயல் திருப்பி call எடுத்தான் எனக்கு.
ஓ, அப்போ சொல்லுடா.
ஓ சார், கரெக்டுங்களா சார்? கஷ்டப்பட்டு குடும்பக்காரன் சார் நான்.
ஓ, பொறுவா நான் புகைச்சா
அவங்க அப்படிதான் சார், கல்ல வேலை செய்வாங்க. டிக்கெட்ல ஒரு நம்பர் அடிச்சிருக்குது.
ஓகே.
அந்த நம்பர் கட்சியால போலீஸ்காரங்க வைக்கிறாங்க. சரியா? என்ன அவன் தான் நம்பர் கொடுத்தா ஜிபிஎஸ் கனெக்ட் பண்ணி போலீஸார் இந்தியாவில நம்பர் இருந்தாங்க.
சரி.
இவங்க சார் இப்ப கல்ல வேலை செஞ்சு நான் கஷ்டப்பட்ட சார். ஒரு சின்ன பிள்ளை இருக்கு சார் எனக்கு.
ஓ, அப்படி சரி.
என்ன சார்?
கூட்டிட்டு ஒரு கடிதம் எழுதிட்டு ஜெஃப்னாவா?
jaffna எவ்வளவு சார் வரேன்?
ஜெஃப்னாவுல நீ எங்க வரையிலும் உனக்கு?
அப்ப நாங்க எந்த இடத்துக்கு வந்து அந்த கிறிஸ்துமஸ் முடிய தான் சார் வருவேன். எனக்கு வேலையும் இல்லை சார்.
இல்ல, அப்படியே தைப்பொங்கல் முடிய, கிறிஸ்துமஸ் முடிய தைப்பொங்கல் வரும். அது முடிய வா. என்ன, கிறிஸ்துமஸ் முக்கியம், தைப்பொங்கல் முக்கியம் தானே.
சார் எனக்கு இன்னொரு சார்.
ஓ, சொல்லுங்க.
உங்களால எந்த உதவி திட்டம் என்ன செஞ்சுட்டாங்க சார். ஊர்ல இருக்காங்க சார் எல்லாரும்.
ஆமா ஆமா.
ரிசார்ட் பதிவும் சேர்த்த மஸ்தான் சேர்த்த கார் இவங்கள்ட்ட எல்லாம் வாங்குவாங்க. எங்களுக்கு ஒன்றும் செய்யறது ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க.
போற, நானும் கொஞ்சம் ஒதுக்கி தாரேன், நீ யோசிக்காத.
கொஞ்சம் இருங்க சார் வரேன். இந்த புள்ள ஒரு மனுஷி வந்து வீட்டுக்கு ஒரே புள்ள.
ஓகே.
சாமி வீட்லயே கல்யாணம் ஆயிடுச்சு சார். மாமியார் வீட்லயும் வீடு கட்டணும்னு சொல்லி இதா இருக்காங்க. எனக்கு அம்மா அப்பா இல்ல.
சரி.
எனக்கு பார்த்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆடு சரி வாங்கிட்டாங்க சார் வளர்க்கறதுக்கு.
ஒரு பிரச்சனை இல்லை. உனக்கு பெரிய மாடு ஒன்று வேணும் தரேன், அது ரெண்டு ஆட்டுக்கு சமன், நீ யோசிக்காத.
எனக்கு உதவி செய்யுங்க சார். நான் உண்மைக்கு கஷ்டப்பட கொண்டு இந்த வவுனியாவுல கையில அம்மா கட்டமைக்கிறாங்க பாரதி புக் அம்மா.
ஓகே.
அவங்களோட பேரன் தான் நான்.
ஆ ரைட்.
உதவி திட்டங்களை செய்யுங்க. எல்லாரும் வந்து செய்வாங்க சார். இந்த வெள்ளத்துல கூடி வந்து பார்த்தாங்க.
ஓகே.
இன்னும் சார் இந்த வீடு வெள்ளத்துல தான் இருக்கு. யாருமே தண்ணியை விட்டதுக்கு இடம் தராங்கல்ல காணியால.
ஓகே.
ஒரு கை குழந்தைய வச்சுக்கொண்டு தான் சார் நான் பாட்டுக்கு அந்த தண்ணிக்குள்ள நனைஞ்சி பிள்ளைக்கு அன்னைக்கு வருத்தம் வந்து ஆஸ்பத்திரியில போய் மருந்து எடுத்து இருக்கேன் சார்.
ஆமாம். ஓகே.
எனக்கு இந்த அரசாங்கம் தர அந்த அரசாங்க காசுக்கும் அதுவும் நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. மாமி வேலைக்கு போறாங்கன்னு சொல்லி நிப்பாட்டிருக்காங்க. மூணு பேர் நாலு மூணு பேர் வேலைக்கு போறோம்னு.
ஓகே.
இப்ப நான் எந்த குடும்பத்தை அனுப்ப பெரிய வந்து தனியா தான்.
சரி.
எனக்கு உதவிகள் செஞ்சாங்க சார். இந்த 5000 காசுக்கும் பாதி இல்லை சார்.
சரி, நீ அட்வான்ஸ் வந்து இல்லாம 5000 ரூபா கொடுத்துருக்க, மாட்டின இல்லாம. சரி, எடுக்கும். உனக்கு அடிக்கிறேன்னா?
ஓ சார், எனக்கு இது எனக்கு உதவி தான் செஞ்சீங்களா?
கட்டாயம் கட்டாயம், நான் உனக்கு நான் யோசிக்கிறேன்.
Jaffna எவ்வளவு சார் உங்களோட ஆஃபீஸ்?
Jaffna சாவச்சி இல்லடா, என்ன துறக்கல, திறந்த விட நான் சொல்றேன்பா.
சரி சார், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார்.
சரி சரி, ஓகே ஓகே.
நீங்க இந்த மன்னாருக்கு வந்துட்டு போனதுக்கும் உங்களோட சப்போர்ட் வேண்டாம் சார் நாங்க.
ஆ thank you அப்போ, thank you, நன்றி.
சரி சார்.
ஓகே.
இவங்க உண்மைக்கு சொல்கிறாங்களா இல்லாட்டி வம்புக்கு call பண்ணுறாள்? இப்படி ஒன்று ரெண்டு பேர் call பண்ணுறதால லோக்கல் நம்பர்ஸ் ஆன்சர் பண்ண இல்லாமல் இருக்குது. முக்கியமாக நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண வந்தால் கூட அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து என்னால் ஆன்சர் பண்ண இல்லாமல் இருக்குது. ஸோ நான் வந்து இந்த நம்பர்லையும் மற்ற நம்பர்லையும் லோக்கல் நம்பர்ஸை எனிமே ஃபில்டர் பண்ணி தான் ஆன்சர் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது அவசரமாக கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா இந்த இமெயில் அட்ரஸ் இருக்குது, drarjuna@gmail.com, drarjunaa@gmail.com. அதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு முக்கியமானதுக்கு நான் திருப்பி call பண்ணுவேன். call போடைக்கு உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸோட போடுங்க. இப்படியானாக்களும் call பண்ணி அழுப்படிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் உண்மையாகவே திணைக்களங்களில் ஊழலில் பாதிக்கப்பட்டு வேலை இல்லாமல் எக்ஸாம் எழுதி போட்டு ரிசல்ட்ஸ் வராமல் அப்படி கன பேர் இருக்கணும். ஸோ அதுதான் அந்த லோக்கல் நம்பர்ஸில் நான் இப்போ கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறதை குறைச்சக்கூடிய காரணம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.